ரஜினியின் வேட்டையன் திரைப்படம் தயாராகி வருகிறது. தாசி ஞானவேல் இயக்கத்தில் உருவாக்கி வரும் இந்த திரைப்படத்தில் அமிதாப் பச்சன், பகத் பாசில், ராணா, துஷாரா விஜயன் என பெரிய பட்டாளமே நடித்திருக்கிறது. இத்திரைப்படம் அக்டோபர் மாதம் வெளியாகிறது என இத்திரைப்படத்தின் தயாரிப்பு நிறுவனமான லைகா முன்பே அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தது. ஆனால் ரிலீஸ் தேதி அறிவிக்கப்படாத நிலையில் ஒருவேளை அக்டோபர் 10ஆம் தேதி இத்திரைப்படம் வெளியாகலாம் எனவும் பேசப்பட்டு வருகிறது. தற்போது அதே தேதியில் சூர்யா நடித்திருக்கும் கங்குவா திரைப்படம் வெளியாகிறது என தயாரிப்பு நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. சிறுத்தை சிவா இயக்கத்தில் பெரும் பொருள் செலவில் உருவாக்கியுள்ள திரைப்படத்தில் பாபி தியோல் முக்கிய வில்லனாக நடித்திருக்கிறார். அப்படி வேட்டையன் திரைப்படம் அக்டோபர் 10ஆம் தேதி வெளியாவது உறுதியானால் ரஜினி மற்றும் சூர்யா திரைப்படங்கள் மோதிக்கொள்ளும் முதல் முறை இதுவாக தான் இருக்கும். கடந்த 2021ஆம் ஆண்டு தீபாவளி பண்டிகைக்கு சூர்யா நடித்திருந்த ஜெய்பீம் திரைப்படம் OTTயிலும் ரஜினி நடித்திருந்த அண்ணாத்த திரைப்படம் திரையரங்கத்திலும் வெளியாகியிருந்தது. அண்ணாத்த திரைப்படத்தை இயக்குனர் சிறுத்தை சிவாவும் ஜெய்பீம் திரைப்படத்தை இயக்குனர் தாசி ஞானவேலும் இயக்கியிருந்தார்கள். தற்போது அதே தாசி ஞானவேல் ரஜினி வைத்தும் சிறுத்தை சிவா சூர்யாவை வைத்தும் திரைப்படத்தை எடுத்திருக்கிறார்கள் என்பது கூடுதல் சுவாரஸ்ய தகவல். கிரிக்கெட் வீரர் நடராஜன் பயோபிக்கில் சிவகார்த்திகேயன் நடிக்க இருக்கிறார் என்ற செய்தி நீண்ட நாட்களாக பேசப்பட்டு வருகிறது. சமீபத்தில் அளித்த பேட்டியில் நடராஜனை இது பற்றி கூறியிருக்கிறார். சிவகார்த்திகேயன் ரெடியா இருக்காரு, எப்போன்னு சொல்லுங்க நான் வரேன்னு தான் அவர் சொல்றாரு. சீசன்லாம் முடிச்சுட்டு சொல்றேன்னு நானும் சொல்லியிருக்கேன். அவரே தான் எடுக்கிறாரு, அவரே நடிக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறார் என அப்டேட் ஒன்றை கொடுத்திருக்கிறார். இந்நிலையில் தற்போது ரஜினி வேட்டையன் திரைப்படம் தீபாவளிக்கு வெளியாவதால் சூர்யாவின் கங்குவா ஆயுத பூஜையை முன்னிட்டு சோலோவாக வெளியாக உள்ளது. சூர்யா தற்போது சிறுத்தை சிவாவின் இயக்கத்தில் கங்குவா என்ற திரைப்படத்தில் நடித்து முடித்துள்ளார். ஞானவேல் ராஜாவின் தயாரிப்பில் தேவிஸ்ரீ பிரசாத்தின் இசையில் மிகப்பெரிய பொருட்செலவில் உருவாக்கியுள்ள திரைப்படம் தான் கங்குவா. சூர்யாவின் திரைப்பயணத்திலேயே அதிக பொருட்செலவில் உருவான கங்குவா திரைப்படம் 2 பாகங்களாக தயாராகியுள்ளது. 10 மொழிகளில் பானிந்திய படமாக உருவாக்கியுள்ள கங்குவா திரைப்படம் சூர்யாவை மீண்டும் வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த 2 வருடங்களாக சூர்யாவின் படங்கள் எதுவும் திரையில் வெளியாகவில்லை. கடைசியாக வெளியான எதற்கும் துணிந்தவன் திரைப்படமும் பெரிய அளவில் வெற்றி பெறவில்லை. எனவே கங்குவா திரைப்படம் சூர்யாவிற்கு ஒரு தரமான கம்பேக் படமாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் சூர்யா ரசிகர்களிடம் இருந்து வருகின்றது. இந்நிலையில் முதலில் கங்குவா திரைப்படம் செப்டம்பர் மாதம் வெளியாகும் என சொல்லப்பட்டது. ஆனால் தற்போது வந்த தகவலின்படி கங்குவா திரைப்படம் அக்டோபர் 10ஆம் தேதி ஆயுத பூஜை விடுமுறையை முன்னிட்டு வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆயுத பூஜையை முன்னிட்டு தொடர் விடுமுறை இருப்பதால் அதனை குறிவைத்து கங்குவா திரைப்படத்தை வெளியிட படக்குழு முடிவெடுத்திருக்கின்றது. ஆனால் அதே நாளில் ரஜினி வேட்டையன் திரைப்படமும் வெளியாவதால் கங்குவா படத்தின் வசூலிற்கு சிக்கல் வருமோ என்ற கலக்கம் சூர்யா ரசிகர்களிடம் இருந்தது. இந்நிலையில் தற்போது ரஜினி வேட்டையன் திரைப்படம் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வெளியாக இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. அவ்வாறு வேட்டையன் தீபாவளிக்கு வெளியானால் கங்குவா படத்திற்கு மிகப்பெரிய சாதகமாக அமையும். மற்ற மொழிகளில் பெரிய படங்கள் எதுவும் வெளியாகவில்லை. அதேபோல தமிழிலும் வேட்டையன் திரைப்படம் தள்ளி போயிருப்பதால் கங்குவா திரைப்படம் வசூல் மிகப்பெரிய சாதனை படைக்கும் என்று தெரிகின்றது. படமும் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் சூர்யாவின் திரைப்பயணத்திலேயே அதிக வசூலை ஈட்டிய படமாக கங்குவா அமையும் என்பது மட்டும் உறுதியாக சொல்லப்படுகின்றது. ஆனால் இதை பற்றி எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் இல்லை. ajith தின் விடாமுயற்சி திரைப்படம் தீபாவளிக்கு வெளியாவதால் தான் லைகா நிறுவனம் வேட்டையன் திரைப்படத்தை ஆயுத பூஜை விடுமுறையில் வெளியிட முடிவெடுத்தது.
தற்போது வேட்டையன் தீபாவளிக்கு வெளியாக இருப்பதாக தகவல்கள் வந்துள்ளதால் விடாமுயற்சி திரைப்படத்தின் ரிலீஸ் தள்ளி போகும் என்று தெரிகின்றது. ஒருவேளை விடாமுயற்சி படத்தின் ரிலீஸ் தள்ளி போனால் கண்டிப்பாக வேட்டையன் தீபாவளிக்கு தான் வெளியாகும். எனவே இது சூர்யாவின் கங்குவா படத்திற்கு சாதகமாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.